என தமிழ்ல கேட்கிறது, யா அல்லாஹ் அவரை மன்னித்து விடு, மன்னித்து விடு. அரபு மொழியில் கேட்பதாக இருந்தால் அல்லாஹும் மக்ஃபிர் லஹு, அல்லாஹும் மக்ஃபிர் லஹு. இரண்டாவது அல்லாஹ்வோட ரஹ்மத், அவருக்கு இரக்கம் தேவை. எனவே அல்லாஹும் வர்ஹம்ஹு, யா அல்லாஹ் அவருக்கு இரக்கப்படு. மூன்றாவது கேட்க வேண்டும் அல்லாஹும்ம சப்பித்ஹு. இந்த ஹதீஸின் அடிப்படையில் அல்லாஹும்ம சப்பித்ஹு, யா அல்லாஹ் அவருக்கு பதில் வழங்குவதற்கு தைரியத்தை கொடு, பதிலை ஞாபகப்படுத்தி கொடு, தடுமாறாமல் உறுதிப்படுத்தி விடு. தஸ்பீத் என்றால் உறுதி, உறுதிப்படுத்தல். கபரிலே அல்லாஹு தஆலா மூன்று கேள்விகளை விசேஷமாக நல்லடக்கம் செய்யப்பட்டவுடன் வானவர்கள் வந்து கேட்கிற மூன்று கேள்விகள் உள்ளன. அந்த மூன்று கேள்விக்கும் சரியான பதில் சொல்லிவிட்டால் நாளை மறுமை வரைக்கும் அவர் நிம்மதியாக உறங்குவார். இந்த உலக எல்லா தொடர்பிலிருந்து துண்டிக்கப்பட்டு மறுமையை எதிர்பார்த்து அவர் நிம்மதியாக உறங்குவார். சுவன இன்பங்கள் அவருக்கு காட்சிப்படுத்தப்படும். அவர் மரணித்து எழுப்பப்படுகிற அந்த நாள் இருக்கிறதே, அந்த நாளன்று எழும்பது ஏதோ சிறிது நேரம் அவர்கள் தூங்கி எழுந்தது போன்றுதான் அவர்களுக்கு இருக்கும். அப்படி அல்லாஹு தாலா இந்த கபருடைய வாழ்க்கையை சுருக்கமாகவும் நிம்மதியானதாகவும் ஆக்கி விடுவான். மூன்று கேள்விகள். மன் ரப்புக், உன்னுடைய ரப் யார்? ஓமன் நபியுக், உன்னுடைய நபி யார்? ஒமா தீனுக், நீ கடைபிடிக்க வேண்டிய மார்க்கம் எது? இந்த மூன்றும் இலகுவானது. இலகுவான கேள்விகள், இலகுவான பதில். ஆனால் இந்த உலகிலே இந்த மூன்றையும் கடைபிடிக்காதவர்களால் தெரிந்தாலும் நாளை கபரிலே அவர்களால் ஞாபகத்துக்கு வராமல் அல்லாஹு தாலா அவர்களை தூரப்படுத்தி விடுவான். ஆகவேதான் குஃப்ரில் மரணித்தவர்கள், முனாஃபிக்குகள் எல்லோரும் தடுமாறுவார்கள். முனாஃபிக்குகள் முனாஃபிக்குகளை பொறுத்தவரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் நபியவர்களோடு தொழுபவர்கள், குர்ஆன் வசனங்களை ஓதுபவர்கள், நபியவர்களுடைய எல்லா செயற்பாடுகளுடன் தொடர்பு பட்டவர்கள், எல்லாம் தெரிந்தும் நாளை மறுமையில், அதாவது கபரிலே அல்லாஹு தாலா அவர்களுக்கு அல்லாஹ் என் ரப்பு, என் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்று இந்த மூன்று ஒன் வேர்டு ஆன்சர் சுருக்கமாக சொன்னார். அதை கூட சொல்ல முடியாமல் அல்லாஹு தாலா மறக்கச் செய்து விடுவான்.
யாருக்கு ஞாபகப்படுத்துவான்? உண்மையான மோமீன்களுக்கு அல்லாஹு தஆலா இலகுவாக ஞாபகப்படுத்துவான். எனவேதான் திருமறை அல் குர்ஆனில் இந்த அம்சம் சுருக்கமாக சூரா இப்ராஹிம் என்கிற அத்தியாயத்தில் சொல்லப்பட்டுள்ளது. யுஸப்பித்துல்லாஹு அல்லதீன ஆமனு பில் கௌலி ஸாபித் ஃபில் ஹயாத்தித் துன்யா வ ஃபில் ஆகிரா. இம்மையிலும் மறுமையிலும் உண்மையான விசுவாசிகளுக்கு அல்லாஹு தஆலா அந்த உறுதியான வார்த்தை சொல்லிருக்கிறது, கௌலு ஸாபித், அந்த உறுதியான சொல் விடை, அதை அல்லாஹு தஆலா உறுதியாக சொல்வதற்கு அவர்களுக்கு தௌஃபீக் செய்வான். இம்மையிலும் அவர்கள் அதில் உறுதியாக இருப்பார்கள், கேள்வி கணக்கின் போதும் உறுதியாக இருப்பார்கள். வயுதில்லுல்லாஹு ஸாலிமீன், அந்த கேள்விக்கு பதில் வராமல் அல்லாஹ் ஸாலிமீன்களை திசை திருப்பி விடுவான். ஸாலிமீன் என்றால் யார்? அநியாயக்காரர்கள். அது நேரடி மொழிபெயர்ப்பு மொழிபெயர்ப்பு அநியாயக்காரர்கள். ஷிர்கில் வாழ்ந்தவர்கள் அவர்களும் ஸாலிமீன் என்று குர்ஆன் சொல்கிறது, அநியாயக்காரர்கள். அல்லாஹ்வுடைய ஹக்கில் அநியாயம் செய்தோரையும் குறிக்கும். தொழுகை, இபாதத், தௌஹீத் இந்த விடயங்களில் பிழை விட்டவர்களும் அநியாயக்காரர்கள். திருமறை அல் குர்ஆன் சொல்லுவது போல அடியார்களுடைய ஹக்கில் தவறு விட்டவர்களும் அநியாயக்காரர்கள். இவர்களை அல்லாஹு தாலா அந்த பதில் ஞாபகம் பெற விடமாட்டான் என்று திருமறை அல் குர்ஆனில் இந்த வசனத்தில் சுட்டிக்காட்டியிருப்பதை பார்க்கிறோம். ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த கபரிலே இப்படியான கேள்விகள் வருகிற போது மோமீன்களுக்காக பிரார்த்திப்பதுதான் அந்த தஸ்பீத், யா அல்லாஹ் பதில் சொல்வதற்கு அவருக்கு இலகுபடுத்தி விடு என்று நாம் கேட்கிறது துவாவா. ஆகவே கபரடியில் ஒரு சகோதரனுக்கு அவனுக்கு கபருக்குள் நன்மை சேர வேண்டும், நம்மளால பிரயோசனம் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த மூன்று அம்சங்களையும் தவறாது அல்லாஹும்ம மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஸப்பித்ஹு என்று கேட்க வேண்டும். இந்த விடயங்களை கற்றுக்கொள்வதன் மூலமாகத்தான் நாம் உயிரோட்டம் உள்ளவர்களாக அந்த கபரடியில் நிற்கலாம், அர்த்தம் புரிந்து அவர்களுக்காக பிரார்த்திக்கலாம். உண்மையாக கபரடியில் நின்றால் என்ன படிப்பினை நமக்கு வர வேண்டுமோ அந்த பாடத்தை படிப்பினையை பெற்று செல்லலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படியான அம்சங்களை எமது வாழ்விலே முறையாக கடைபிடிக்க நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி வஹ்தஹு வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்புக்குரிய சகோதரர்களே, அதே போன்று ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனுக்கு சென்றடையக்கூடிய அமல்களில் வேறு என்ன கபருக்கு வந்து சேரும் என்று பார்த்தால், அவனுடைய உறவுக்காரர்கள், நெருங்கிய உறவுகள், இரத்த உறவுகள், அவனுக்கு செய்யக்கூடிய சதக்கா தர்மங்கள் அவனுக்கு வந்து சேரும். அந்த மனிதனுடைய சொத்திலிருந்து செய்தாலும் சரிதான், அல்லது இவர்களுடைய சொந்த சொத்திலிருந்து செய்தாலும் சரிதான், மரணித்த மனிதனுக்கு அவனுடைய உறவுகள் செய்யக்கூடிய சதக்கா அவர்களை போய் சேரும். சஹீஹ் முஸ்லிம்ல ஒரு செய்தி இடம்பெற்றுள்ளது. ஒரு பெண் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், இன்ன உம்மி உஃப்துலிதத் நஃப்சுஹா, என் தாய் திடீரென மரணித்து விட்டாள். அதுன்னுஹா லவ் தகல்லமத் தஸத்தகத், நான் நினைக்கிறேன் அவ பேசும் வாய்ப்பு அவக்கு கிடைத்திருந்தால் தர்மங்களை செய்திருப்பா, திடீரென மரணித்து விட்டார். அவ அத்தசத்தகு அன்ஹா, இப்ப நான் அவக்காக சதக்கா செய்யட்டுமா என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு சொன்னார்கள், தசத்தகி அன்ஹா, அவக்காக நீங்க சதக்கா செய்யுங்க, அந்த நன்மை அவக்கு சென்றடையும் என்று. இப்படி நிறைய இது போன்ற பல செய்திகள் ஹதீஸ்கள் இடம்பெற்றுள்ளதை பார்க்கிறோம். அதே போல அன்புக்குரிய சகோதரர்களே, ஹஜ் உம்ராவை நிறைவேற்றினால் மரணித்த மனிதனுக்கு போய் சேரக்கூடிய பிரதானமான அமல்களில் துஆ, சதகா, அடுத்தது ஹஜ் உம்ரா. ஹஜ்ஜுக்கு நேரடியான ஆதாரம் வந்துள்ளது. உம்ராவை பொறுத்த வரைக்கும் ஹஜ்ஜுக்குள்ளேயே அது உம்ராவும் அடங்குவதால் உலமாக்கள் அதையும் பெரும்பாலான அறிஞர்கள் சேர்த்திருக்கிறார்கள். அதையும் நேரடியாக ஒரு சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைவேற்றுங்கள் என்று சொல்றாங்க. அதே போல அவர்கள் நேர்ச்சை செய்து நிறைவேற்றாமல் மரணித்திருந்தால் அதை நிறைவேற்றுவதன் மூலமாகவும் அவர்களுக்கு நன்மை போய் சேரும். இவ்வளவு அம்சங்களும் தான் ஹதீஸில் மரணித்ததன் பின்னால் அவனுடைய அந்த மனிதனுடைய கபருக்கு அவனுடைய செயலேட்டுக்கு போய் சேரக்கூடிய அமல்களாக சொல்லப்பட்டுள்ளது. இது கன்ஃபார்ம் ஆனது, இது உறுதியானது. துவா செய்தால் யாரு செய்தாலும், குறிப்பாக பிள்ளைகள் ஏனையோர், சதக்கா செய்தால் அவ்வளவு நன்மையும் சேரும், ஹஜ்ஜி செய்தால் அவருக்கு நன்மை போய் சேரும், அவர் நேர்ச்சை வைத்து நிறைவேற்றாமல் இருந்தால் அதை நிறைவேற்றுவதன் மூலமாக போய் சேரும். இது அல்லாத ஏதாவது அமல்களை யாராவது செய்தால் அதற்கு எந்த விதமான ஆதாரமும் குர்ஆன் ஹதீஸில் நாம் பெற முடியாது, சஹாபாக்களுடைய நடைமுறையில் காண முடியாது. ஆகவே சில சகோதரர்கள் அதிகமாக செலவு செய்கிறார்கள், ஆனால் அந்த நன்மை அவர்களுடைய அந்த உறவுகளுக்கு போய் சேருமா என்பது உறுதியானதல்ல. அதை தர்மமாக செய்திருந்தால் அவ்வளவு பணத்தையும் ஏழைகளுக்கு வழங்கியிருந்தால், நல்ல காரியத்தில் செலவழித்தால் அந்த நன்மை அவ்வளவும் அந்த ஜனாசாவுக்கு மையத்துக்கு போய் சேர்ந்திருக்கும். ஆனால் கன்ஃபார்ம் இல்லாத, உறுதி இல்லாத, ஆதாரம் இல்லாத விடயங்களில் அதிகமாக செலவழிப்பவர்கள் இந்த விடயங்களை கவனம் செலுத்த வேண்டும். இந்த நாலு அம்சங்களுக்குள் தான் ஒரு மையத்துக்கு மரணித்ததன் பின்னால் இந்த நாலு வழிகளாக தான் அவர்களுக்கு ஏதாவது நன்மையை நாம் அனுப்பிவிட முடியும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போல அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னும் நிறைய விடயங்கள் ஒரு மனிதனுடைய அந்த மரணத்தின் பின்னால் அவன் நல்லடக்கம் செய்ததன் பின்னால் நாம் கவனிக்க வேண்டிய விடயங்கள் உள்ளன, தவிர்க்க வேண்டிய விடயங்கள் உள்ளன. அதையும் கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நமது இந்த உலக வாழ்க்கையை வாழுகிற போது மரணத்தை எண்ணிய வாழ்க்கையாக, அந்த மரணத்துக்கு தயாராகக்கூடிய வாழ்க்கையாக, அந்த மரணத்தை நினைத்து வாழக்கூடிய வாழ்க்கையாக என்றும் மாற்றிக்கொள்வதற்கு அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.